அணு ஆயுத சோதனையில் அமெரிக்கா, ரஷ்யா ஈடுபட்டுள்ள சூழலில் இந்தியா அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று திருப்பரங்குன்றம் மக்களிடம் எமது செய்தியாளர் சத்யகுமார் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
ட்ரம்ப் வந்து உடனடியா வந்து மீண்டும் வந்து அணு ஆயுத சோதனை தொடங்க சொல்லி உத்தரவிட்டிருக்காரு. இந்த சூழ்நிலையில இந்தியா என்ன செஞ்சா சரியா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது சார்?
இப்போ இந்தியா என்ன செய்யுது அப்படின்றது ஒரு பக்கத்தில் இருந்தாலும் சார், அது கெட்டது செய்யக்கூடாது. அது அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க அப்படின் போது நம்ம செய்யலாமான்னு கேட்குற மாதிரி இது எனக்கு இருக்குது. அதனால் அவங்க செய்கிறது தவறு தான்.
கட்டாயம் பண்ணணும் சார். இந்தியா வந்து அணு ஆயுதத்தில் வளர்ச்சி ஆகணும். ஏற்கனவே பண்ணிட்டோம். இப்போ ஆல்ரெடி வந்து ரஷ்யா, சைனா வந்து அமெரிக்கா பண்ணும்போது அவங்களுக்கு ஈக்குவலாக நம்மளும் வந்து அந்த பலம் இருக்குன்னு காட்டணும் சார். அதுக்காக நிச்சயம் பண்ணி ஆகணும்.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிபர் தான் இருப்பாங்க, நம்மள தான் பிரதமர் இருப்பாங்க. அதனால வந்து நமக்கு அந்த அணு ஆயுதம் வந்து தேவையில்லாத விஷயம். அதே மாதிரி அந்த அணு ஆயுதம் பொறுத்த அளவுக்கு எவ்வளோ அளவுக்கு அதோட பாதிப்புகள் இருக்கும் வரைக்கும் இப்போ வரைக்குமே ஜப்பான்ல வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுமே இப்போ வரைக்கும் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடிஜி அவர்கள் வந்து ஒரு பொதுவான மனிதராகவே உலக நாடுகள்ல காட்சி கொடுக்கிறார். உலக நாடுகளுக்கு பூரா ஒரு பொதுவான தலைவனாகவே உருவாகி வருகிறார். அது வந்து நான் அதாவது இந்தியாவுக்கு அது not necessary. உலக நாடு பூரா இந்தியாவை விரும்புது. ஸோ மோடியை விரும்புறாங்க. அதனால அது வந்து நம்ம நாட்டுக்கு அது தேவையில்லாதது.
அணு ஆயுத சோதனை தொடர்பாக இந்தியா அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று திருப்பரங்குன்றம் மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.